அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். மற்ற மற்ற பாட்டெலாம் படிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அஊசு பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் மேன்மேலும் கருணை காட்டும் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இறைவன் பெரியவன், நம் இறைவன் பெரியவன். சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் தூயவன், நம் அல்லாஹ் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. லா இலாஹா இல்லல்லாஹ். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லையே. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இறைவன் தூயவன், மேன்மேலும் தூய்மை மிக்க இறைவன் தூயவன். லா இலாஹா இல்லல்லா முஹம்மதுர் ரசூலில்லா. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.